எனக்கு தெரிந்து இருபதாம் நூற்றாண்டின் இறுதியிலும் இருபத்தோராம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் ஒரு கவிஞனுக்கு கூடிய மிகப்பெரிய கூட்டம் இதுவாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நினைக்கிறேன். இந்த கூட்டத்தின் பிரம்மாண்டத்தை பார்த்து, இந்த கூட்டத்தின் உணர்ச்சியை பார்த்து, உங்களுக்கு இருக்கும் ஆசையை பார்த்து எனக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது. தமிழுக்கு தொண்டு செய்தோன் சாவதில்லை என்ற பாவேந்தர் பாரதிதாசனுடைய கனவை மலேசிய திருமக்கள் நீங்கள் மெய்ப்பித்திருக்கிறீர்கள். இந்த கூட்டம்தான் தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய மரியாதையான கூட்டமாக நான் நினைக்கிறேன். தம்பி பாண்டித்துரைக்கு என் வாழ்த்துக்கள். தம்பி, நீங்கள் இந்த கூட்டத்திற்கு வருகிற போது அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருந்த அன்னையிடம் சென்று வாழ்த்து கேட்டீர்கள். உங்களை அந்த தாயும் வாழ்த்துவாள், தமிழ் தாயும் சேர்த்து உங்களை வாழ்த்துவாள் என்று நிச்சயமாக நான் நினைக்கிறேன். தமிழர்களுக்கு பொதுவாக மறதி அதிகம். தனக்காக பாடுபட்ட தலைவர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லோரையும் பத்து ஆண்டுகளுக்குள் மறந்துவிடக்கூடிய ஆற்றல் தமிழர்களுக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு கவிஞன் மறைந்து கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கு பிறகு கூட அவன் திருப்பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கும் இந்த கூட்டத்தை பார்க்கிற போது மெல்ல தமிழ் இனி வாழும் என்ற நம்பிக்கையை நான் இந்த மன்றத்திலே பெறுகிறேன். நண்பர்களே, கவியரசு கண்ணதாசன் என்ன செய்தார்? ஏன் உங்கள் நெஞ்சிலே தூக்கி வைத்திருக்கிறீர்கள்? ஒன்று தெரியுமா? ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கவியரசு ஒரு மேடையிலே சொன்னார், தமிழனுடைய வாழ்க்கையில் எந்த பக்கத்தில் என்ன நிகழ்ந்தாலும் அங்கே என்னுடைய பாட்டு ஒன்று ஒலித்துக் கொண்டிருக்கும். உங்கள் வீட்டில் திருமணமா? kannadasan பாட்டு உண்டு. உங்கள் வீட்டில் குழந்தை பிறக்கிறதா? kannadasan பாட்டு உண்டு. உங்கள் வீட்டிலே வளைகாப்பா? kannadasan பாட்டு உண்டு. உங்கள் வீட்டிலே ஒரு மரணமா? அதற்கும் kannadasan பாட்டு உண்டு. தொட்டில் முதல் கல்லறை வரைக்கும் கவியரசு கண்ணதாசன் தமிழர்களின் வாழ்க்கையில் கூடவே வந்திருக்கிறார். அந்த நினைப்பு, அந்த நன்றி தமிழ் பெருமக்களை இத்தனை திரளாக இங்கே வரவழைத்திருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அத்தனை பேருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனைக்கும் நண்பர்களே, கவியரசு கண்ணதாசன் பள்ளிக்கூடத்தில் சென்று அதிகம் படித்தவர் இல்லை, கல்லூரியில் சென்று படித்தவர் இல்லை. அவர் படித்ததெல்லாம் வாழ்க்கையை, தமிழர்களை, தமிழ் உணர்வாளர்களை அவர் படித்தார். பட்டப்படிப்பு படிக்கத்தான் நினைத்திருந்தேன், கொட்டும் மொழிமழையில் குளிக்கத்தான் நினைத்திருந்தேன். ஆனால் எட்டாம் வகுப்பை எட்டத்தான் என் பெற்றோர் இட்டார். பின் ஏழ்மையிலே என்னை உலகில் விட்டார். கல்வியிலான் வாழ்வு கரைகாணா தோணியென கலங்கினேன், கற்றோரை கண்டு கரையில் நின்றேன். வந்தாயே தாயே வாமகனே என்றாயே தந்தாயே நாவில் சரஞ்சரமாய் தமிழ் பாடல், உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே, சின்ன மகன் உன்னை சிறந்தாழ்த்தி வணங்குகிறேன் என்று தமிழ் தாயை பார்த்து அறைகூவல் விடுத்தவர் அந்த கவிஞர்.
மெல்லிசை மன்னர் நேசிக்கிறார், நாங்கள் அவரை நேசிக்கிறோம், தமிழ் பெருமக்கள் நேசிக்கிறார்கள், இயக்குனர்கள் அவரை அதிகமாக நேசிப்பார்கள். ஒரு இயக்குனர் என்ன நினைக்கிறார் தெரியுமா? தான் சொல்லிய கதையை ஒரு கவிஞன் நெஞ்சில் வாங்கிக் கொண்டு அந்த கதையை வளர்த்து கொடுக்கிறானா, தனக்கு நன்மை செய்கிறானா, படப்பிடிப்புக்கு அவன் உறுதுணை இருக்கிறானா, தனக்கு தோன்றாத காட்சிகளை கவிஞன் செய்து கொடுக்கிறானா என்றுதான் ஒரு இயக்குனர் பார்ப்பார். அப்படி ஒரு கதையை சொன்னால் அந்த கதையை வாங்கி ஒரு சாதாரண பொன் கொடுத்தால் அந்த பொன்னை வாங்கி நகை செய்து கொடுக்கிற ஒரு பொற்கொல்லனை போல ஒரு கதையை வாங்கி அந்த கதையை அழகாக திருப்பி அந்த இயக்குனரையே மகிழ வைக்கிற பெருமை அவருக்கு உண்டு. ஒரு சம்பவம், ஒரு கதை. இயக்குனர் ஸ்ரீதர் தமிழ் திரையுலகில் புதிய பெருமைகளை கொண்டு வந்தவர். நெஞ்சில் ஓர் ஆலயம் என்று படம் எடுக்கிறார். அவர் ஒரு காட்சி சொல்லுகிறார். புற்றுநோய் வந்த கணவனை ஒரு டாக்டரிடம் கொண்டு போய் சேர்க்கிறாள் மனைவி. அந்த டாக்டர் யார் என்றால் அவளோடு அவளுக்கு பழைய காதலன். கணவன் சொல்கிறான், இந்த நோய் உச்சத்தில் இருக்கிறது, நான் இறந்து விடுவேன், இறந்தால் நீ கவலைப்படாதே, இன்னொருவனை மணந்து கொள். இந்த இடத்துல பாட்டு வருது, நான் இறந்து போனால் நீ இன்னொருவனை மணந்து கொள். இந்த பாட்டு வருகிற போது இசை மெட்டு வைக்கிறார் எம் எஸ் வி. என்ன கேட்கிறார்? எனக்கு விசும்பல் வர வேண்டும், அவள் பாடுகிற போது விசும்பல் வர வேண்டும். இவர் போடுறார், தா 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 தா, அந்த விசும்பல். சொன்னது நீதானா என்று கேட்டபோது அந்த விசும்பலுக்கு சொன்னது நீதானா, சொல் சொல் சொல். தமிழ் மெட்டுக்கு வார்த்தை போடலாம், விசும்பலுக்கு கூட வார்த்தை போட்ட ஒரே ஒரு கவிஞன் தமிழ்நாட்டில் கவியரசு கண்ணதாசன் மட்டும்தான். நயங்கள் என்னென்ன நயம் தெரியுமா சொல்லியிருக்காரு? கவிதை எப்படி இருக்க வேண்டும் என்று அவரே ஒரு இலக்கணம் சொன்னார். கவிதைக்குள் பொருள் வெளிப்படையாக தெரியக்கூடாது, பூடகமாக இருக்க வேண்டும். ரசிகனுக்கு கொஞ்சம் வேலை வைக்க வேண்டும், என்ன சொல்ல வருகிறான் கவிஞன் என்று யோசிக்க வைக்க வேண்டும். யோசித்து ரசிகன் கண்டுபிடிக்கிற போது அது ரசிகன் வெற்றி அடைகிறான். ரசிகனுக்கு வெற்றி அடைய கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நான் கண்டுபிடித்தது என்று அவருக்கு ஒரு பூரிப்பை கொடுக்க வேண்டும். இப்படி இலக்கணம் சொன்ன கவிஞன் அதற்கு இலக்கியமும் செய்தான். பாசமலர்ல ஒரு பாட்டு, மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறான்ங்கிற பாட்டு. அந்த பாட்டெல்லாம், அந்த ஒரு பாட்டு போதும், மலர்களைப் போல் தங்கை உறங்குகிற ஒரு பாட்டு போதும், தமிழின் உச்சத்துக்கும் இசையின் உச்சத்திற்கும் நடிப்பின் உச்சத்திற்கும் இந்த ஒரு பாட்டு போதும். இந்த ஒரு பாட்டுக்காக இந்த மும்மூர்த்திகளை காலமெல்லாம் தமிழ் உலகம் வணங்கலாம். அதில் சொன்னார், கனவு காண்கிறான் அண்ணன், தங்கையை பற்றி கனவு காண்கிறார். பாடிக்கிட்டே வர்றான். தங்கைக்கு திருமணமாகிவிட்டது, குழந்தை பெறுகிறது. இது எப்படி சொல்லுவது? திருமணமாகிவிட்டது, குழந்தை பெறுகிறாள் தங்கை. இதை நாகரிகமான வார்த்தையில் சொல்ல வேண்டும். மனைவி பிள்ளை பெற்றால் கிண்டல் செய்யலாம், மைத்துனி பிள்ளை பெற்றாலும் கொஞ்சம் கிள்ளி பார்க்கலாம். ஆனால் தங்கை குழந்தை பெறுகிறாள், அது ஒரு தெய்வீகமான உறவு என்று ஆன்மீக பாஷையில் சொல்லுகிறார்கள். ஆனால் நாகரிகமான உறவு அந்த உறவு. அந்த உறவை எப்படி சொல்லுவது? பூமணம் கொண்டவள், கல்யாணம் ஆச்சு, பால் மணம் கண்டாள். முதல்ல பூமணம் கொண்டவள், திருமண மாலை அணிந்தவள், பால் மணம், தாய்ப்பால் மணம் கண்டாள். ஒரு வரி பூமணம், இன்னொரு வரி பால் மணம். இந்த பூமணத்துக்கும் பால் மணத்துக்கும் இடையில் நகர்ந்ததெல்லாம் உங்கள் கற்பனைக்கு, உங்களுடைய தனிப்பட்ட ஊகத்துக்கு. அந்த ஊகத்துக்கு வழி செய்து கொடுக்கிறவன் உண்மையான கவிஞன். மனைவி சொல்கிறாள், கணவன் சொல்லுகிறான், நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே. கணவன் சொல்றான், நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே. அதுக்கு அவ பதில், அவ பதில், அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. தாம்பத்தியம் என்பது கருணை, தாம்பத்தியம் என்பது அன்பு, தாம்பத்தியம் என்பது மதித்தல், தாம்பத்தியம் என்பது வன்முறை அல்ல, கொடுமை அல்ல, ஒருவரை ஒருவர் அவமதித்தல் அல்ல. காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. அந்த கருணை என்ற ஒரு வார்த்தையால் குறித்த அந்த அழகுக்காகவே இவன் மகாகவி என்று நாம் போற்றலாம். ஒரு இழந்த பழம்னு ஒரு பாட்டுங்க, ஒரு சாதாரண பாட்டு. அவருக்கு அதிகமாக பாராட்டப்பட்ட பாட்டும் அதுதான், திட்டிய பாட்டும் அதுதான். அதுல கூட கவிதை வச்சார். இழந்த பழக்காரி சொல்றா, எட்டி எடு ஏழு பைசா, நீ எட்டி எடுத்தா ஏழு பைசா, நான் தொட்டு தந்தா எட்டு பைசா. இவர் ஸ்பரிசம் இழந்த பழத்தை மேல் பட்டு விட்டால் ஒரு காசு ஜாஸ்தி, நீயா எடுத்துக்கிட்டா ஏழு காசு, நான் தொட்டு தந்தால் அதுக்கு எட்டு காசு. இது எப்படின்னா, எங்க ஊர் வடுகவட்டிக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்திருந்தார் ஒரு நாள், உச்சத்துல தான் நேரம். அவரை ஒரு ரசிகன் போய் அவர் கையை தொடரணும்னு ஆசைப்பட்டான். ஒரு ரசிகன், கூட்டம் பிதுங்குகிறது, அவன் சட்டை கிழிகிறது, வேட்டி அவிழ்கிறது. இதையும் தாண்டி எம்ஜிஆர் போய் தொட்டுட்டான். தொட்டு கையை தொட்டுட்டான். கையை தொட்டுட்டு அப்படியே மோந்து பார்த்துட்டே இருந்தான். ஒரு வாரம் கழிச்சு அவனை கேட்டாங்க எல்லாரும், ஏப்பா எம்ஜிஆர் கை மேல அப்படி என்ன விசேஷம், அவர் கையில அவ்வளவு சுகமா உனக்கு? அட நீங்க ஒண்ணு, நான் எம்ஜிஆர் கையவா தொட்டேன், வேற என்ன தொட்ட? அது சரோஜாதேவி தொட்ட கை சார்.
சரா சரோஜா தேவியை தொட்ட கையை இவன் தொட்டுக் கொண்டதன் மூலமாக சரோஜா தேவியை தொட்ட உணர்ச்சியை அவன் பெறுகிறானாம். இப்படி எட்டு எடு ஏழு பைசா, நான் தொட்டு தந்தா எட்டு பைசா என்று சொன்னவர் கண்ணதாசன். ஒரு சின்ன விஷயத்துல கூட ஒரு அழகு. இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, நீங்கள் எல்லாம் அறிவாளர்கள், நல்ல ரசிகர்கள், பழைய தமிழ் பாட்டை நேசிக்கிறவர்கள். உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். ஒரு கவிஞன் எப்போது வெற்றி பெறுகிறான்? இசையமைப்பாளர் கொடுக்கிற மெட்டை எப்போது வாங்கி கட்டுக்குலையாமல் அதை சவாரி செய்து அதன் மேல் தமிழ் கொடி நாட்டுகிறானோ அப்போதான் வெற்றி பெறுகிறான். எம் எஸ் வி எனக்கு ஒரு பரீட்சை வச்சார். எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இருக்கிறார்னா தமிழ் இசையின் மொத்தம் இங்கே வேட்டி கட்டி வீற்றிருக்கிறது என்று அர்த்தம். வேட்டி கட்டிய இசை நம்முடைய எம் எஸ் விஸ்வநாதன். அவர் சொன்னார் ஒரு நாள், தண்ணீர் தண்ணீர் என்று ஒரு படம், பாலச்சந்தர் படம், ஒரு உன்னதமான படம், தமிழில் வெளிவந்த இருபது சிறந்த படங்களில் ஒரு படம் பாலச்சந்தரின் தண்ணீர் தண்ணீர். கவியரசு கண்ணதாசன் மருத்துவமனையில் இருக்கார், அவர் உடல்நலம் இல்லை, நாளைக்கு ஷூட்டிங் போனோம். பாலச்சந்தர் என்னை கூப்பிடுறார். ரெண்டு பாட்டு ஏற்கனவே கவிஞர் எழுதிட்டார். என்னை அழைத்து பாலச்சந்தர் நாளைக்கு ஷூட்டிங் போனோம், நீங்க எழுதுங்கிறார். எம் எஸ் வி மெட்டு கொடுக்கிறார். என்ன மெட்டுன்னா, ஊருக்கு வெளியே ஒரு குளம் இருக்கிறது, ஊர் காய்ந்து கிடக்கிறது, அந்த குளத்தை வெட்டி கொண்டு வந்து சேர்க்கணும் ஊர்ல. அந்த குளத்தை வெட்டி கால்வாய் வெட்டி இந்த நீர் பஞ்சத்தை போக்குவதற்காக கால்வாய் வெட்டுகிற போது அசரீரி பாட்டு அவரே பாட போறார். அசரீரி பாட்டு. நான் போய் உட்கார்றேன், எனக்கு ஒரே அச்சம். ஏனென்றால் சாதித்த சக்கரவர்த்திகள் பாலச்சந்தரும் விஸ்வநாதனும், அவர் பக்கத்தில் நான் ஒரு எளிமையான ஒரு இளையனாக போகிறேன். ஹார்மோனியத்தின் சத்தமே எனக்கு இன்பமாகவும் இருக்கிறது, துன்பமாகவும் இருக்கிறது. அவர் உட்கார்றார், சிங்கம் மாதிரி உட்கார்ந்திருக்கார். மெட்டு தரம் எழுதுவீங்களான்னு கேட்கிறாரு. கொடுத்து பாருங்க, நான் முயற்சி பண்றேன் சொன்னார். கொடுத்தாருங்க ஒரு மெட்டு. அந்த மெட்டுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த மெட்டுக்கு எழுத முடிந்தால் நீ கவிஞன், இல்லை என்றால் இப்போதே ஓடி போய்விடு, நான் கண்ணதாசனை வைத்து எழுதி கொள்கிறேன். அதான் அர்த்தம். அவர் சொன்னாரு, ஒட்டுக்கா என்ன, தன்னனான தானனான தன்னனான தானனான தன்னனான தான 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 நன்னனான நான தன்னனான தீனனான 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 தானனான தீனனான ததத்தட ததத்தட தானா தன்னன்னனே தானே நன்னின்னானா. இந்த மெட்டு கேட்ட உடனே தலை சுத்துச்சருக்கு. என்னங்க இது? இது ஒரு ஒரு மெலடி இருக்குன்னு பார்த்தேன், இப்படி ஒரு மெட்டு கொடுத்துருக்கீங்க, எழுத முடியுமா தம்பி? சரி பார்க்கிறேன், எழுதிங்க. ஒன்றுபட்ட மக்கள் உண்டு இன்று என்ன சிக்கல் உண்டு, வானம் இங்கு வந்த போதும் எட்டு ஒன்னு துண்டு ரெண்டு, இந்த மண்ணில் என்ன உண்டு, கண்ணில் மட்டும் தண்ணி உண்டு, வீறு கொண்ட பாறை இன்று வெடித்தவுடன் கிடைத்துவிடும் தண்ணீர், கண்ட பின்பு மாறும் எங்கள் கண்ணீர், தண்ணீர் கண்ட பின்பு மாறும் எங்கள் கண்ணீர். அவர் மாதிரி ரசிகர் கிடைச்சார். ஹார்மோனியத்தை விட்டு எழுந்து என்னை அப்படியே கட்டிக்கிட்டார். என் காதலி கூட என்னை அவ்வளவு இறுக்கமாக கட்டியதில்லை.
அதுதான் அந்த ரசனை, அந்த அன்பு, அந்த பாராட்டு. திறமை கண்ட விடத்தில் மனதை திறந்து கொள், திறமை இருந்தால் திறக்கும் என் வாசல். அதான் எம்எஸ்வி. என்னை மட்டும் அப்படி படுத்தினாரு, கவியரசரை படிச்சிருக்காரு பாருங்க. ஒரு பாட்டு, ஒரு பொண்ணை வர்ணிச்சு பாட்டு பாடணும். தா தன்னா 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 தா நனா தன்னா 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 நன்னே நனா தா நனா நனி நனா தேனா தன்னா நனா. ஒரு அழகி, ஆறு அடியில் இருக்க அழகிய அங்குல அங்குலமா வர்ணிக்கணும். இந்த தனாங்கிற வார்த்தையே தமிழ்ல ரொம்ப குறைவு. நிலா, விழா, பலா, உலா, கலா, தடா, போட்டா, அவ்வளவுதான் சொல்ல முடியும். தமிழ் இவ்வளவுதான் இருக்கு சொல்லு. இந்த சொல்லை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? தா தன்னா தன்னா தன்னா. கோவம் வந்துருச்சு அவருக்கு. என்ன விளையாடுறியா விஸ்வநாதன், என்ன விளையாடுறியா, என்ன இதை வச்சு எப்படி எழுத முடியும்? இவர் உடனே சீண்டுவார். செல்ல சீண்டல், ஒரு கணவன் மனைவி ஊடல் மாதிரி. இதுக்கு எழுதலைன்னா அப்படின்னா தமிழ் என்ன அர்த்தம்? அப்படியா எழுது. வான் நிலா நிலா அல்ல என் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் யான் தேய்ந்த வெண்ணிலா. இந்த மெட்டுக்கு கவியரசு கண்ணதாசனை தவிர இவ்வளவு கட்டுக்குலையாமல் எவனும் எழுத முடியாது என்பதை நான் ஒரு கவிஞன் என்கிற முறையிலே சொல்லுகிறேன். ஒரு பாடல் வந்து உல்லாசம் மட்டுமா? தமிழ்நாட்டில் அவர் ஏன் நேசிக்கிறீங்க தெரியுமா? வெறும் உல்லாசம், வெறும் உற்சாகம் மட்டுமல்ல, ஒரு கவிஞன் இந்த மண்ணுக்கு உறுதி பொருள் சொல்ல வேண்டும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் என்று எழுதினார். இதை இதை சின்ன வயசில் கேட்ட போது, ஓ, நிலை உயரும் போது பணிவு வர வேண்டுமோ? பணிவு என்பது செயற்கையாக கூட இருக்கலாம், பணிவு வேண்டும். பணிவு வர வர மனிதன் உயர்கிறான். இது சின்ன வயதில் ஏற்பட்ட அந்த கல்வெட்டு மாதிரி நெஞ்சில் பதிந்து போன விஷயம். இன்னொரு விஷயம், சந்திரபாபு வச்சு கூட தத்துவம் சொல்லியிருக்காரு சார். ஒரு அழகான வித்தியாசம், கணவன் மனைவி உறவுங்கிறது எப்படின்னு ஒரு நாலு வரியில சொல்லியிருக்காங்க. பருமம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை, மனம் முடிக்கும் அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை. என்ன அழகு! சேர்ந்து வாழுவது வேறு, சேர்ந்து போவது வேறு. ஒரு கூட்டுக்குள் ரெண்டு பேர் இருக்கலாம் கணவன் மனைவியாக. பேச்சுவார்த்தை இல்லாமலே கணவன் மனைவிகள் பத்து ஆண்டுகள் இருக்கிறார்கள். பிள்ளைகள் மட்டும் பத்து பெற்றுக் கொள்வார்கள், ஆனால் பேச மாட்டார்கள்.
இப்படி நிறைய குடும்பத்தை நான் பார்த்திருக்கேன். பேச்சுவார்த்தை இருக்காது, தாம்பத்தியம் இருக்கும், சேர்ந்து வாழலாம், சேர்ந்து போதல். இவ்வளவு அழகான விஷயங்களை எல்லாம் சொன்னவர் அவர்தான். தத்துவங்களை சொன்ன போது நண்பர்களே, தத்துவம் தமிழில் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. கவியரசு கண்ணதாசன் தத்துவமே வேற. நம்முடைய பழைய தத்துவங்கள் எல்லாம் விரக்தியை பேசின, நிலையாமையை பேசின, அவநம்பிக்கை சொல்லின. ஆனால் கவியரசு கண்ணதாசன் தான் வந்து தத்துவத்தை எளிமையாக ஹியூமர் என்று சொல்லக்கூடிய நகைச்சுவையில் சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான். ஊரெல்லாம் கூடி ஒலிக்கு அழுதிட்டு பேரினை நீக்கி பின் பிணமென்று பேரிட்டு சூரியங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீருள் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களே என்று திருமூலர் பாடுகிற போது கண்ணில் கண்ணீர் வருகிறது, அவநம்பிக்கை வருகிறது. நெருடல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்று வள்ளுவர் சொல்லுகிற போது நெஞ்சை கரிக்கிறது. ஆனால் கண்ணதாசன் சொன்னார், தத்துவத்தை சொன்னார். ஒரு சுடுகாட்டில் போய் ஒரு பாட்டு, சுடுகாட்டை பார்த்துட்டே ஒரு பாட்டு. அந்த பாட்டுல சொல்றார், ஒருவன் கல்லறைக்குள் படுத்திருக்கிறான். கல்லறையில் படுத்திருக்கிற ஒரு பெரிய பணக்காரன். பட்டணத்தில் பாதி இவர் வாங்கி முடித்தார். அந்த பட்டயத்தில் கண்டது போல் தேதி எடுத்து வேலி எடுத்தார். பல எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடங்கள் கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தார். மண்ணை கொட்டியவன் வேலி எடுத்தான் எழுதியிருக்கார். நீ என்ன வேணாலும் பண்ணலாம், எட்டடிக்குள்ளதான் உனக்கு வாழ்க்கை. மாவீரன் அலெக்சாண்டர் சொன்னான் படைத்தலைவரை பார்த்து, நாளை காலை நான் இறந்து விடுவேன். என்னை புதைக்கும் போது என் கைகள் இரண்டும், எனக்கு ஊர் ஊர்வலம் கொண்டு போகும்போது என் கைகள் இரண்டும் சவப்பெட்டிக்கு வெளியே இருக்கட்டும் என்று சொன்னான். ஏன் ஏன் இந்த விசித்திரமான ஆசை என்று கேட்டான் படைத்தலைவன். அலெக்சாண்டர் சொன்னான், இந்த உலகம் முழுவதையும் வென்று இனிமேல் வெல்லுவதற்கு நாடு இல்லையே என்று கவலைப்பட்ட அலெக்சாண்டர் கூட போகும்போது வெறுங்கையோடு போனான் என்பதை இந்த உலகம் தெரிந்து கொள்ளட்டும், அதற்காக என் கைகள் இரண்டும் சவப்பெட்டிக்கு வெளியே இருக்கட்டும் என்று சொன்னான். பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமான்னு கேட்டார் கண்ணதாசன். மனுஷ உடம்ப கட்டைன்னு சொல்றது உண்டு. என்ன கட்டை போட்டீங்களா, கட்டை கட்ட வேண்டியதானே. அந்த கட்டைக்கும் இந்த கட்டைக்கு ஒரு உறவு இருக்கு. அந்த கட்டை மரக்கட்டை, இது மனித கட்டை. ஆனால் மரக்கட்டைக்கும் மனித கட்டைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? மரக்கட்டையை எரித்தால் கரியாவது மிஞ்சும், இந்த மனித கட்டை எரித்தால் கரி கூட மிஞ்சாது. இதில் என்ன ஆணவம், இதில் என்ன பெரிய, இதில் என்ன பெரிய ஆசைகள், இதில் என்ன பெரிய வேதாந்தம், இதில் என்ன பெரிய மிடுக்கு, இதில் என்ன செருக்கு என்று இந்த மண்ணை பார்த்து கேள்வி கேட்டு மனிதர்களுக்குள்ள மிருக தோலை உரிக்க பயன்பட்டவை அவருடைய கவிதைகள். அவர் எவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு கித்தாப்பான கவிஞன் தெரியுமா? சிவாஜிக்கும் அவருக்கு சண்டை வந்துருச்சு. இனிமேல் என் படங்களுக்கு கண்ணதாசன் எழுதக்கூடாது, சிவாஜி உத்தரவு. இனிமேல் சிவாஜி படத்துக்கு நான் எழுத மாட்டேன். ரெண்டு பேருக்கும் சண்டை, ஒரு பெரிய இடைவெளி. பாக பிரிவினைன்னு ஒரு படம், அந்த பாக பிரிவினையில கைகால் விளங்காத தலைவன், அவனுக்கு குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தையை தாலாட்டி பாட்டு பாடணும். பட்டுக்கோட்டை அழைச்சு பாட்டு எழுதுறாங்க. உட்காந்து உட்காந்து போறாரு பட்டுக்கோட்டை, பாட்டு வரல. அவர் சொன்னார், அண்ணே வேற பாட்டுன்னா எழுதிருவேன், இந்த தாலாட்டுன்னா கண்ணதாசன் அண்ணன் தவிர யார் எழுத முடியாது, அவர் கூப்பிட்டு எழுதுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்ப இயக்குனருக்கும் பீம்சிங்கும் வேலுமணியும் போய், தயாரிப்பாளர் வேலுமணி ரெண்டு பேரும் போய் கவிஞரை போய் பார்த்து எப்படியாவது இந்த ஒரு பாட்டு மட்டும் எழுதி கொடுங்கன்னு சொன்னார். அவர் சரி பழசெல்லாம் மறந்துட்டு எழுதி கொடுத்தார். எழுதி கொடுத்துட்டா உட்காரார். அந்த பாட்டு தான் ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனேங்கிற பாட்டு. பாட்டை எடுத்து கொண்டு போய் போய் கொடுத்தா பாட்டை போட்டு காட்டுறாங்க சிவாஜிக்கு. சிவாஜி போட்டு காட்டின உடனே சிவாஜி சொன்னாராம், என்ன இருந்தாலும் பட்டுக்கோட்டை பட்டுவிடதாயா பரமாமா எழுதியிருக்காருனாரா. உடனே தயாரிப்பாளர் சொன்னாரா, அண்ணே மன்னிக்கணும், இந்த பாட்டு எழுதுனது பட்டுக்கோட்டை இல்ல கண்ணதாசனாரா. எழுந்துச்சு அப்படியே சிவாஜி, கண்ணதாசனா கண்ணதாசனார், இந்த பாட்டை கண்ணதாசன் தவிர யாரும் எழுத முடியாதியா, அவன் ஒருவன் மட்டும்தான் எழுத முடியும். உடனே சண்டை தீர்ந்தது. ஒரு பகையை தீர்த்து வைத்தது தமிழ், உறவுகளை உறுதிப்படுத்தியது தமிழ், பகையை ஒழித்தது பாட்டு. ஒரு தமிழ் இருந்தால் அங்கே பகை இல்லை, பேதம் இல்லை, எந்த விதமான சிக்கல்கள் இல்லை என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நண்பர்களே, நிறைவாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கவிஞருக்கு செருக்கு வேண்டும். செருக்கு இல்லை என்றால் கவிதை வராது. செருக்கு உள்ளவன் தான் கவிஞனாக, கலைஞனாக, தலைவனாக கூட இருக்க முடியும். கருணை வேண்டும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் செருக்கு வேண்டும். அந்த செருக்கு இல்லை என்றால் தமிழ் தொய்ந்து போய்விடும். பாரதிக்கு இருந்தது செருக்கு, பாரதிதாசனுக்கு இருந்தது, கண்ணதாசனுக்கு இருந்தது. அவர் சொன்னார், காவியத்தாயின் இளைய மகன் நான், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன் என்று சொன்னார். நானும் கடவுள்தான், நான் படைக்கிறேன், மொழியை படைக்கிறேன், கருத்துக்களை படைக்கிறேன், தமிழை படைக்கிறேன், நானும் கடவுள்தான் என்று சொன்னார். அந்த மகா கவிஞனுக்கு இவ்வளவு பெரிய மாமன்றத்தில், மலேசிய திருமண்ணில் இத்தனை பெரிய திருவிழா என்றால் தமிழ் கவிதை குலத்தின் சார்பில் இந்த மலேசிய மண்ணை நான் வணங்குகிறேன், இந்த மலேசிய மண்ணை நான் முத்தமிடுகிறேன். நீங்கள் இருக்க வரைக்கும் எங்களுக்கு உற்சாகம் இருக்கும், தமிழ் இன்னும் கொஞ்சம் வாழும். உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுங்கள். மொழி அழிந்து விட்டால் இன அடையாளம் அழிந்து போகும். மொழி இருக்க வரைக்கும் தான் நீங்கள் தமிழன். ஆடை மாறி போகலாம், உணவு மாறி போகலாம், இடம் மாறி போகலாம், வேறு எதுவும் தடம் மாறி கூட போகலாம். மொழி என்ற அடையாளம் மட்டும் இல்லாவிட்டால் இனத்துக்கு அடையாளம் இல்லை. மொழிதான் தமிழர்களின் அடையாளம். இந்த நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நேற்று என் கவிதை ஆசான் கண்ணதாசன் விழாவுக்கு கலந்து கொள்ள வந்தேன்.
வந்து இறங்கியவுடன் சென்னையிலிருந்து ஒரு செய்தி, இந்திய பேரரசு தேசிய விருதுகளை அறிவித்திருக்கிறது. ஐந்தாம் முறையாக தேசிய விருது சிறந்த பாடலாசிரியனுக்கு என்று நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துக்காக ஏ ஆர் ரகுமானுக்கும் எனக்கும் சிறந்த இசையமைப்பாளர், சிறந்த பாடலாசிரியர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த மகிழ்ச்சியான செய்தியை மலேசிய மண்ணில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஐந்து விருது மட்டுமல்ல, இன்னும் எத்தனை விருது பெற்றாலும் ரெண்டு பேருக்கு தான் நான் காணிக்கை செய்வேன். என் தமிழ் ஆசான் கலைஞருக்கும் என் கவிதை ஆசான் கண்ணதாசனுக்கும். இந்த இரண்டு தமிழ் சிங்கங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். மலேசிய மண்ணே வாழ்க, தமிழ் பெருமக்களே வாழ்க, கவிதை வாழ்க, கவிஞர்கள் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழர்கள் வாழ்க. வணக்கம், நன்றி.